ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை சஷ்டியில் நல்ல திருப்பம் கிடைக்கும். எதிர்பாராத திருப்பம், அற்புதமான திருப்பம், ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக ஏற்படும் உனக்கு. நாளை சஷ்டியில் கிடைப்பது உனக்கு மிகச் சிறப்பாக இருக்கும் தங்கமே. முருகனை நினைத்த உனக்கு நம்பிக்கை தருகிறேன். இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளை என் ஆலயத்திற்கு வந்து ஒரு தீபம் ஏற்று, நெய் தீபம் ஏற்று. சஷ்டியில் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்று. உனக்கானதை நிச்சயமாக செய்து தருவேன். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை தரப்போகிறது. சந்தோஷமாக தூங்கு தங்கமே. மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை நாளை முதல் வாழப்போகிறாய், பெறவும் போகிறாய். இனி உனக்கு பொன்னான காலமாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கைக்கு வழி பிறந்து விட்டது என்பதை வச்சுக்கோ. நாளை சிறப்பான நாளாக உதயமாகப் போகிறது. சகல சௌபாக்கியங்களோடு நீ வாழும் காலம் நாளை காலை முதல். பாரேன், பொறுத்திருந்து பாரேன். முகம் நிறைந்த புன்னகையோடு என் ஆலயத்திற்கு வருவாய். அதுவும் நாளை உனக்கு ராஜயோக பலனை தரப்போகிறேன். உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நாளை புதிதாய் பூத்த மலர் போல உன் வாழ்க்கையை துவங்கு. உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேர வைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. அப்புறம் என்ன தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம்தான். இனி நல்லதே நடக்கும், நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். உனக்கு விமோச்சனம் கிடைக்கப் போகிறது. கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியாக தூங்கு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகன் இருக்கும்போது பயப்படாமல் தூங்கி எழு. உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேள். இந்த முருகன் உன்னோடு எங்கும் எப்போதும் இருக்கிறேன். ஒரு சில சோதனைகளை பார்த்து பயந்து விட்டாய், நிறைய அனுபவித்து விட்டாய், இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உன் முருகன் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். காலங்களும் நேரங்களும் தான் பதில் சொல்லும் என்று உனக்கு அடிக்கடி கூறுவதன் காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். அதோடு சகிப்புத்தன்மை உனக்கு நிறைய இருக்கிறது. பயப்படாதே.
துன்பமான நேரத்தில் கூட சிரித்த முகத்தோடு இரு. உன்னுடைய தடைகள் அனைத்தையும் வெற்றிப்படிகளாக நிச்சயமாக மாற்றுவேன் தங்கமே. கவலைப்படக்கூடாது. காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து உன்னை அள வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கான அடுத்த கட்டத்தை தான் நீ யோசிக்கணும். உனது கஷ்ட காலங்களை அனைத்தும் நான் முடியச் செய்து விடுகிறேன். அதனால் தான் திருப்பம் தரப்போகிறேன் என்று சொன்னேன். உன் முருகன் உன்னோடு வந்து விட்டேனே. உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறும். கவலையே படாதே. பழையதவே நினச்சிக்கிட்டு இருக்காதே. இன்று நடந்ததை கற்றுக்கோ, நாளை நடப்பதை எதிர்கொண்டு விடு. நடந்ததையும் இழந்ததையும் உன்னை காயப்படுத்தியவர்களையும் நினைத்து வருத்தப்படாதே. அது உன்னை மீள விடாது, மீளவே விடாது தங்கமே. கவலை மனதை அரித்து விடும். எவ்வளவுதான் பணம் வைத்திருந்தாலும் எவ்வளவுதான் மனம் இருந்தாலும் கண்டதையும் போட்டு மனதை குழப்பிக் கொண்டு வருத்தப்பட்டால் உன்னை அடுத்த கட்டத்திற்கு செல்ல விடாது. அது உன்னை மீளவே விடாது. முருகனிடம் விட்டுவிடு, என்னிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். உன் மனதை போட்டும் குழப்பம் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். நாளை திருப்பம், அதிசயம், அற்புதம் நடக்கும். நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய். நிச்சயமாக நாளை சஷ்டியில் என்னை நாடி ஓடி வருவாய் தங்கமே. இன்று இரவு தூங்கும் முன் ஒரு முறை கந்த சஷ்டி கவசத்தை படித்துவிட்டு தூங்கு. நிச்சயமாக திருப்பம் கிடைக்கும். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. முருகனை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நினைப்பது கூட பொறுமைதான். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து முருகனை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும். ஒன்று தெரியுமா? மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல எதுவும் இல்லை. எனவே வாழும் வரை நன்மை செய்து கொண்டு வாழணும். உனக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் உன்னை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. அதனால் கவனமாக இருக்கணும். சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம்.
சொல்வதை கேட்டுக்கோ. உனக்கான வழியாக, உன் அப்பாவாக, உன் முருகன் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நிச்சயமாக முருகன் பார்வை உன்னை பாதுகாக்கும். என் அருள் உன்னிடத்தில் எப்போதும் இருக்கும். உன் வாழ்க்கையை மாற்றி காண்பிப்பேன். உனக்கு நல்ல நல்ல விமோச்சனம் கிடைக்கும். கவலைப்படாது, மகிழ்ச்சியாக இரு. நாளைய விடியலில் உனக்கு திருப்பம் தரப்போகுது. மகிழ்வோடு காத்திரு, சந்தோஷமாக தூங்கு. நிச்சயமாக நாளை நடந்த பின் எனக்கு நன்றி சொல்வாய். ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்வாய். நீ எப்படி ஒவ்வொருவருக்கும் உதவி செய்கிறாய் உன்னால் முடிந்த அளவு என்று எனக்கு தெரியும். உனக்கு உதவும் மனம் நிறைய உண்டு. நீ இருப்பதை கொடுத்து உதவி கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒரு சில நேரத்தில் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயே. உன் முருகன் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையும் நான் அறிவேன். அதற்கு மருந்தாக நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற நாளை சஷ்டியில் நிறைவேற்றி தருவேன். என் அனுமதியின்றி வேறு எதுவும் நடக்காது. கஷ்டப்பட்ட காலம் எல்லாம் முடிந்து விட்டது. இனி சந்தோஷமான காலம்தான் பிறந்து விட்டது. எனக்கு தெரியும் நீ எவ்வளவு இடத்தில் அவமானப்பட்டுள்ளாய், கஷ்டப்பட்டுள்ளாய், வேதனைப்பட்டுள்ளாய், அனுபவித்துள்ளாய் என்று எனக்கு தெரியும். மற்றவர்களுக்கு நீ நல்லது ஓடி போய் செய்வாய். ஓடி ஓடி செய்யும் என் பிள்ளைக்கு நாளை காலை விடியலில் அற்புதம் காத்து கொண்டிருக்கிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. திருப்பம் ஏற்பட போகிறது. மாற்றம் ஏற்பட போகிறது. சந்தோஷமாக தூங்கியல். ஓம் முருகா போற்றி போற்றி.